நாளைக்கு பீகார் எலெக்ஷனுடைய கவுண்டிங் டே. மோஸ்ட்லி வந்து நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்குள்ளே நமக்கு அது என்னங்கிறது, லீடிங் யார், என்ன ஏதுன்னு தெரிஞ்சிடும். எக்ஸிட் போலை பொறுத்த வரைக்கும் என்டிஏ தான் வந்து கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க எல்லா மீடியாவுமே. இப்போ நாளைக்கு வந்து என்டிஏவை வந்து ஃபுல் மெஜாரிட்டியில் வந்து கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் மார்க்கெட்டில் ஒரு பெரிய பிளாஸ்ட் ஆகும் அப்படின்லாம் எதிர்பார்க்காதீங்க. நாளைக்கு வந்து அதுக்கு வந்து எந்த ஒரு ரிஃப்ளெக்டரும் இருக்காது. ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக பீகாரில் வந்து என்டிஏ வந்து ஃபுல் மெஜாரிட்டியில் வரல அப்படின்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கும். பட் அதுவும் வந்து சிவியராக இருக்காது, ஒரு ஸ்லைட்லி ஒரு செல்லிங் ப்ரெஷர் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து யூஸ்வலாகவே வந்து ஃப்ரைடே ஆனாவே போதும், சின்ராசை கையில் பிடிக்க முடியாதுங்கிற மாதிரி ஃப்ரைடே ஆனால் போதும் நம்ம மார்க்கெட்டு கையில் பிடிக்க முடியாது, காரணமே இல்லாமல் இறங்கும். இன்னும் நாளைக்கு வந்து பீகார் எலெக்ஷனுடைய ரிசல்ட் இருக்குது. அப்படிங்கும்போது அது ஃபேவராக இல்லை அப்படின்னா ஏதாவது செல்லிங் ப்ரெஷர் வருது அப்படின்னா எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சு.